கந்த சஷ்டி விரதம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது? இந்த 2025 அக்டோபர் 22ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி அக்டோபர் 27ஆம் தேதி சூர சம்ஹாரத்தில் கந்த சஷ்டி விரதம் முடியுது. நீங்கள் இந்த நாளும் நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லை நான் 48 நாள் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து உங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் 48 நாட்கள். நீங்கள் இதுக்கு நடுவால சஷ்டிலையும் விரதம் இருக்கலாம், இல்லை இந்த 48 நாளும் தொடர்ந்து விரதம் இருக்கலாம். இந்த விரதம் இருக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகனுடைய திருவருள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க முடிக்கும் போது நாங்கள் திருச்செந்தூர்ல போய் தான் முடிக்கணுமா? அறுபடை வீடுகளில் நீங்க எந்த வீடுகளில் வேணாலும் முடிக்கலாம். நீங்க மருதமலைக்கு கூட வாங்க, நம்ம ஈரோட்டுக்கும் பக்கத்துல இருக்கு கோயம்புத்தூர்ல. முருகனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் உங்களுக்கு உடனே தீர்க்கப்படும். ரெண்டாவது, உடல் வலுப்படும், உங்க உடம்பு குறையும். ஏகப்பட்ட கொலஸ்ட்ரால் உடம்புல இருக்குதுன்னா அதுவுமே குறையும். இதுதான் கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு. இந்த உடம்புக்கு இதுதான் கவசம், இந்த விரதம் தான். உங்கள் உடல் இளமையாகும், உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், கேன்சர் செல்களுமே அழிந்து போகும் அப்படிங்கிறது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால விரதம் இந்த உடலுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று.